Retro mass இல்லை, பக்கா கிளாஸ். ஸ்டோரி பொறுத்த வரைக்கும் சூர்யா அவரோட லவர் தேடி ஒரு ஐலாண்டுக்கு போறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் என்ன நடக்குது, அதுதான் இதோட ஸ்டோரியே. இந்த படம் ஒரு பக்காவான ஒரு ரைட்டிங் மூவி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பர்டிகுலரா சூர்யாவோட கேரக்டர் சூர்யாவோட கேரக்டர் எப்படி ஸ்டார்ட் ஆகுது, எப்படி போய் எண்ட் ஆகுது அப்படிங்கிற விஷயம் இது நீங்கள் ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸ்லேயே நோட் பண்ணிருக்கலாம். அதே மேஜிக் தான் கார்த்திக் சுப்புராஜ் இந்த படத்துலையுமே பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சில இடத்துல ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸோட ஞாபகம் வந்து தான் போகுது. அதே மாதிரி இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபி ரொம்பவே சூப்பராக இருக்குது. சூர்யா எந்தெந்த இடத்துல வந்து நிற்கிறாரோ அந்த ஃப்ரேம் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. மியூசிக்கு இந்த படத்தில் ரொம்ப பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சொல்ல முடியும். இந்த படத்தை கார்த்திக் சுப்புராஜ் ஒரு ஒரு செக்மெண்ட்டாக தான் பிரித்து பண்ணியிருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு லவ், லாஃபர், வார். இதில் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வர செக்மெண்ட் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃபுமே இந்த படத்துல நல்லா தான் இருந்தது. படத்துல உங்களுக்கு எங்கேயுமே போர் அடிக்காது. அதுக்காக படம் வந்து நல்லா ஸ்பீடா போகுது அப்படிலாம் சொல்லவே முடியாது. சூர்யா ஆக்டிங்ல பின்னிருக்காரு. ஒரு படத்துல வந்து சிரிக்க தெரியாத ஒரு ஆளை தான் காமிச்சிருப்பாங்க. அதுக்கான பேக் ஸ்டோரி என்ன, அது மட்டும் இல்லாம அவர் அந்த கேரக்டர் எந்த அளவுக்கு புல் அப் பண்றாரு அப்படிங்கிறதெல்லாம் படத்துல ரொம்பவே சூப்பரா இருந்தது. பர்ஃபார்மன்ஸ்ல மிரட்டி விட்டாப்ல. படத்துல நிறைய நெகட்டிவ் கேரக்டர்ஸ் இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாரையுமே இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா காமிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி கிளைமேக்ஸா இருக்கட்டும், அப்புறம் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வர சீக்வன்ஸா இருக்கட்டும், எல்லாமே தேட்டர்ல ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. படம் சில பேருக்கு கொஞ்சம் ஸ்லோவா தெரியறதுக்கு கூட நிறைய சான்ஸ் இருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட கிறிஸ்பா கட் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில சில இடத்துல தோண தான் செஞ்சது. ஓவராலா படம் எப்படி இருக்குன்னு கேட்டா நல்ல படம். ஆனா ரொம்ப ஆக ஓக சூப்பர்லாம் நான் சொல்லிட மாட்டேன். இந்த படத்துக்கு பத்துக்கு ஏழு மார்க் கொடுக்கலாம். இந்த மாதிரி ரிவ்யூஸ்க்கெல்லாம் நம்ம ராக்கெட் ராஜா சேனலை ஃபாலோ பண்ணி.